மனுஷங்களுக்கு கர்மங்கள், அதாவது செயல்கள் செய்ய முழு சுதந்திரம் இருக்கு. அதனால நல்ல செயல்களையோ கெட்ட செயல்களையோ செய்யறாங்க. அந்த செயல்களின் விளைவா, அதாவது கர்ம வினை பலனா முக்தி அடையவோ தாவரங்களாவோ மிருகங்களாவோ பறவைகளாவோ புழு பூச்சிகளாவோ நம்ம புராணங்கள் சொல்ற எண்பத்தி நாலு லட்சம் விதமான பிறப்புகள்ல ஒண்ணுல பிறப்பெடுக்கிறாங்க. நம்ம வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோள் வச்சுட்டு அதை நோக்கி நம்ம போகணும்னு பல பேர் சொல்லுவாங்க. ஆனா இறைவன் நமக்கு ஒரு குறிக்கோளை முடிவு செஞ்சதுக்கு அப்புறம்தான் அதை நம்ம அடையறதுக்காக இந்த மனுஷ பிறப்பையே தந்தார். அந்த குறிக்கோள் தான் முக்தி. ஒரு ஜீவன் முக்தி அடையணுங்கிறதுக்காக தான் மனித பிறப்பையே தர்றார். அந்த குறிக்கோளை அடையறதுக்கான எல்லா சாதனங்களையும் இந்த பிறவியில சேர்த்தே கொடுத்துடுறார். அந்த சாதனங்கள் எல்லாமே ரொம்ப எளிமையானது, மகத்துவமானதும் கூட. ஆனா பெரும்பாலும் மனுஷங்க அந்த லட்சியத்தை நோக்கி போகாம அதுல இருந்து விலகி எதிரா போறாங்க. அது ஏன்னா உலக விஷயங்கள் மேல உள்ள மோகத்துல அந்த லட்சியம் மறந்தே போயிடுது. மறந்து போன அந்த லட்சியத்தை நாம தெரிஞ்சுக்கணும். லட்சியத்தை தெரிஞ்சுக்காத வரைக்கும் தான் அதை அடையிறது சிரமமா தெரியும். அத நம்ம உணர்ந்த உடனே அதை அடையிறதுக்கான முயற்சிகள் எல்லாமே ரொம்ப எளிமையா இருக்கும். நாம முக்திக்கு முயற்சி பண்றப்போ கொஞ்சம் ஏமாந்தாலும் திரும்பியும் மோக வயப்பட்டுருவோம். நம்ம உடம்பையும் புலன்களையும் உயிரையும் முக்கியமா நினைக்கிறதுனாலதான் நாம நம்ம லட்சியத்தை விட்டு விலகி மோக வயப்படுறோம். செல்வத்துக்கும் புகழுக்கும் பின்னாடியே ஓடுறோம். அதுதான் நம்ம மதிப்பை உயர்த்தும்னு நினைக்கிறோம். இதனாலதான் நாம திரும்பியும் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல சுழல்றோம். மனுஷ பிறப்போட லட்சியத்தையும் மறக்காம நம்ம கடமைகளையும் கவனிக்கிறது எப்படி? படிக்கிற பருவத்திலேயே வாழ்க்கையில பின்பற்ற வேண்டிய தர்மங்கள் வலியுறுத்தப்பட்டு விளக்கமா சொல்லித்தரப்படணும். அதுவே மனசு மோக வயப்படுறத தடுக்கும். பின் நாட்கள்ல ஒரு குடும்பஸ்தன் ஆகுறப்போ அந்த தர்ம எல்லைக்குள்ள செல்வம் சம்பாதிக்கிறதும் இன்பத்தை அனுபவிக்கிறதும் சாத்தியப்படும். இது நம்ம மனுஷ பிறப்போட லட்சியத்தை அடைய அனுகூலமா இருக்கும். தர்மமே நாம லட்சிய பாதையில இருந்து விலகாம இருக்கிறதுக்கான வைராகியத்தை கொடுக்கும். தர்ம வழியில வாழ்றப்போ நம்ம அனுபவிக்கிற இன்பம் கூட நமக்கு எல்லையில்லாத சந்தோஷத்தை தரும். அப்படி கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு ஒரு எல்லைக்குள்ள சந்தோஷங்களை அனுபவிக்கிறப்போ அந்த போகங்களோட உண்மை நிலையை உணர்ந்து அதிலிருந்து மனசு விட்டு போகும். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு சொல்லுவோம். அப்படி மக்கள் தொண்டுக்காக பயன்படுத்துற செல்வமும் அதுக்காக உழைக்கிற நம்ம உடலும் பயன்படுத்துற மத்த எல்லா பொருட்களும் அந்த மக்களோடதா உணர்றப்போ நமக்கு அது மேல உள்ள பற்றுதல்கள் விலகும்.
இறைவா, இந்த பொருட்கள் எல்லாம் உன்னோடது, உனக்கே அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி சேவை செய்யறப்போ அந்த பொருட்கள் அந்த மக்கள் மூலமா இறைவனுக்கே உரியதாயிடுது. அப்பவே நாம பரமாத்மா நிலைய அடைஞ்சிடுறோம். எது மேலையும் விருப்பமும் வெறுப்பும் அடையாம இருக்கிறப்போ நமக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தெளிவே நமக்கு அமைதியையும் கொடுக்கும். விருப்பு வெறுப்போட செயல்படுறப்போ அது நமக்கு வீழ்ச்சியத்தான் தரும். விருப்பங்கள் பற்றுதல்களை வளர்க்கும், புத்தியை அழிக்கும். உடம்பு நல்ல நிலையில வச்சுக்கிறதுக்கும் உயிர் வாழ்றதுக்கு மட்டும் சாப்பிடணும். ருசிக்காக தேவைக்கு அதிகமா சாப்பிடுறதும் ருசி இல்லைங்கிறதுக்காக ஒதுக்குறதும் உடம்புக்கு கேடத்தான் விளைவிக்கும். விருப்பு வெறுப்பு நிலையை உணர இது ஒரு சிறந்த உதாரணம். இறைவனை அடையிற ஆசை அதிகமாறப்போ சுகபோகங்களை அனுபவிக்கிற ஆசை குறைய ஆரம்பிக்கும். அது குறைஞ்ச நிலையில மனுஷ பிறப்போட குறிக்கோள் நினைவுக்கு வரும். சுகபோக நிலையில கடும் முயற்சி எடுத்து அடைய வேண்டிய லட்சியம் இப்போ ரொம்ப சுலபமாயிடும். அந்த நிலையில தான் மனுஷனோட வாழ்வு அர்த்தமுள்ளதா ஆகும்.